தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. இந்த Delhi யில பிளாஸ்ட் நடந்த உடனே நம்ம மைண்டு ஸ்ட்ரைட்டாக எங்கெங்க போச்சு சந்தேகம்? பாகிஸ்தான் நோக்கி போயிருக்குமா? இந்தியாக்குள்ள ஒரு பிளாஸ்ட் ஒன்று நடக்குதுனாலே அங்கே டவுட் நம்மளுக்கு போகுமா? அந்த சந்தேகம் இப்போ தேவையா இல்லையான்ற விஷயத்த நீங்கள் இந்த கான்டென்ட்டோட ஆரம்பத்திலே புரிஞ்சிக்க போறீங்க. இது கூடவே சேர்த்து இந்த பிளாஸ்ட்டை பற்றி சில அப்டேட்ஸை பார்த்துக்க போறீங்க. அதெல்லாம் தாண்டி Delhi யை டார்கெட் பண்ணி இது வரைக்கும் நடந்த அட்டாக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தை பற்றியும் பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நிறைய பேர் மனசுல இப்போ என்னங்க இருக்கும், இந்தியாவில் இருக்க பல பேர் மனசுல நம்மளை இங்கே அழ வச்சுட்டு அவங்க எப்போவுமே அதை பார்த்து ரசிப்பாங்க, இது அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய போதை கொடுக்கக்கூடிய விஷயமா மாறி இருக்கிறதா பல பேர் நினைப்போம். பொய்யில இல்லை, பல முறை இதை அவனுங்க பண்ணியும் இருக்கானுங்க. நம்ம நாட்டில் எந்த ஒரு பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னாலும் பாகிஸ்தானோட தொடர்பு இல்லாமல் அது நடந்திருக்க வாய்ப்பே கிடையாது. ஆனால் இப்போ நடந்தது என்னன்றதான் ஃபுல்லாக இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கா, அதனால நாம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. ஆனால் பாகிஸ்தானில் இந்த நேரத்தில் என்ன நடந்துட்டு இருக்கு இதை நம்ம பார்த்தா நமக்கு ஒரு தெளிவுகள் கிடைக்கலால. இதுக்காக சில விஷயங்களை தேடினாங்க. அப்படி தேடுறப்பதான் ரெண்டு முக்கியமான சம்பவங்கள் பத்தின செய்திகள் கிடைச்சது. ஒன்று என்னன்னா, பாகிஸ்தானோட இஸ்லாமாபாத் இருக்குல்ல, அங்க இருக்க ஒரு கோர்ட்டுக்கு வெளியே ஒரு காரை பார்க் பண்ணியிருக்காங்க. அந்த கார் சடனா வெடிக்குது. இப்ப Delhi ஃபோர்ட் யாருக்குள்ள நடந்துச்சுல, லிட்டரலா அதே மாதிரி அங்க ஒன்று நடந்திருக்கு. ஆனா அதுக்கு என்ன தெரியுமா காரணம் சொல்றாங்க? கேஸ் சிலிண்டர்னு சொல்றாங்க. ஆக்சுவலா இதுல சில பேர் காயம்பட்டிருக்காங்க வேற. இது ஒன்னா. அடுத்த சம்பவம் என்னன்னா, பாகிஸ்தான் கிரிக்கெட் அணியில நசீம் ஷான்னு ஒரு பேசுற கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நல்லா பவுல் பண்ற ஒரு பிளேயர் தான். அந்த பிளேயரோட ஃபேமிலி ஹோம் இருக்குல்ல, அந்த வீட்டை டார்கெட் பண்ணி துப்பாக்கியால சுட்டிருக்காங்க. இது சார்ந்த புல்லட்ஸ் ஏறின அந்த தடம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இப்போ தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. இன்வெஸ்டிகேட் பண்றவங்களாம் அதை பெருசாக பார்த்து ரவுண்டா போட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் இங்கே வந்திருப்பா, எதுக்காக நடந்திருக்கோ, பயங்கரவாத தாக்குதலான்னு பாகிஸ்தான் அதிகாரிகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 5 பேர் சஸ்பெக்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவில் ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு இங்கே பார்த்தா டவுட்ல பாகிஸ்தான் பக்கம் திரும்பினா அங்கே இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நசீம் ஷா வீடு சார்ந்து அட்டாக் பண்ணப்பட்டுச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அந்த காட்சியில நீங்களே பாருங்களேன். அதாவது எந்த அளவுக்கு தாக்குதலுக்கு பின்னாடி அங்க இருக்க கள நிலவரம் உங்களுக்கே புரியும்.
இந்தியா, பாகிஸ்தான் இந்த ரெண்டு நாடுகள் ஏதோ இஷ்யூ நடக்குது அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக உள்ள பஞ்சாயத்து பண்றன்ற பேர்ல வாலண்டியரா அமெரிக்கா வரும் பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ஏதாவது இஷ்யூவா பெருசாக ரைஸ் ஆகுதுன்னு வைங்க, அந்த இஷ்யூவை பாகிஸ்தான் வழக்கம் போல நம்ம காலை பிடிச்சிக்கிறது நம்ம விட்டுருவோம் பார்த்தீங்களா? அதுக்கு பிற்பாடு நான் தான் இதை நிறுத்தினேன்னு ட்ரம்ப் திரும்ப இதுலேயும் கிரெடிட்ஸ் எடுக்காமல் இருந்தால் சரி. ஓகே, அமெரிக்க எம்பசி இருக்குல்ல இந்தியாவில், அவங்க இப்போ ஒரு செக்யூரிட்டி அலர்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க இந்தியாவில் இருக்கிற அமெரிக்கன் சிட்டிசன் சார்ந்து. என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க? இது போல் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, இந்தியா முழுக்க பெரிய ஸ்டேட்ஸை, நிறைய ஸ்டேட்ஸில் பார்த்தீங்கன்னா ஹை அலர்ட்டு கீழே கொண்டு வந்திருக்காங்க. அதனால் நம்ம சிட்டிசன்ஸ் அங்கே இருக்கீங்களே, நீங்கள் பார்த்து சூதானமாக இருங்கப்பா அப்படின்ட்டு ஒரு அலர்ட்டை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. யூஎஸ் எம்பசி மட்டும் கிடையாதுங்க, யூகே இருக்குல்ல, அவங்களும் என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நேரத்தில் இந்தியா போகிறத தவிர்த்துருங்க, அங்கே கொஞ்சம் நிலைமை சரியில்லைன்ற மாதிரி டிராவல் அட்வைசரியை இஷ்யூ பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் இப்போ நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ உலக நாடுகள் ஒட்டுமொத்தமாக இப்போ இந்தியாவில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தான் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆசாத் ஷக்கீல் யார் தெரியுமா? இந்த டாக்டர் முசமில்னு ஒரு பர்சன் அரெஸ்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா நம்ம அதிகாரிகள் சமீபத்தில், அந்த முசமிலோட பிரதர். இவர் இப்போ என்ன தெரியுமா சொல்றாரு? அதாவது இது நீங்கள் கேட்ட பிற்பாடு என்ன தெரியுமா உங்க மனசுல தோணும்? ஓ, பயங்கரவாதிகள்னா தோற்றத்தை வச்சுலாம் முடிவு பண்ண முடியாது, செயலை வச்சு கூட முடிவு பண்ண முடியாது. வீட்டில் இருக்கும்போது வீட்டில் அவ்வளோ நல்லவங்களா காமிச்சிட்டு வெளியே இது போல வேலையில ஈடுபடுவாங்கன்னு நீங்களே சந்தேகிக்கலாம் மக்களே. அப்பேற்பட்ட விஷயம்தான். என்னென்ன சொல்றாப்புல, கடந்த ஜூன் மாசம்தான் இந்த பிரதர் முசமில் இருக்கார்ல, அவரோட பிரதர், அவர் வீட்டுக்கு வந்திருக்கா அப்படியா கடைசி ஜூன். ஏதோ எதுக்காக, அவங்க அப்பாவுக்கு ஒரு சர்ஜரியாங்க, இதுக்காக வந்திருக்காப்லையா அந்த பிரதர் டாக்டர். ஆனா இப்போ என் பிரதரை இந்தியாவில் இருக்க எல்லாருமே கிட்டத்தட்ட பயங்கரவாதியா ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறாங்க. எல்லாரும் அப்படிதான் பாக்குறாங்கன்றது எங்களுக்கு ஒரு மாதிரி காயத்தை, மனசுல காயத்தை ஏற்படுத்துற மாதிரி இருக்குங்க. எங்களுக்கு தெரிஞ்சு நாங்க எதுவுமே பண்ணல, பயங்கரவாதம்ன்ற விஷயம் என் குடும்பத்துல கிடையவே கிடையாதுன்னு இவர் அடிச்சு சொல்றாப்புல. ஆனா அந்த அண்ணன் சார்ந்து மட்டும் அவருக்கு ஒரு டவுட் இப்ப வலுத்திருக்கு. ஏன்னா இவ்வளோ பேரும் கை காட்டுறாங்க, சில வெடிப்பொருட்கள்லாம் பறிமுதல் பண்ணப்பட்டு அந்த கேங்ல இவர் அரெஸ்ட் பண்ணப்பட்டிருக்காருன்னா அந்த பிரதருக்கு ஒரு டவுட் வரல. ஸோ அந்த ஒரு டவுட் ஒரு பக்கம் இருக்கு. கிட்டத்தட்ட கடந்த 50 ஆண்டுகள்ல அவங்க குடும்பத்துல இருக்க ஒருத்தர் மேல கூட ஒரு வழக்கு கூட பதிவானது இல்லையாங்க. நாங்க எல்லாருமே மனசளவுல இந்தியர்களாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம்னு அவர் கிளைம் பண்றாரு. நாங்க எல்லாருமே, அதாவது எங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே இந்தியாவுக்காக கல்வீச்செல்லாம் நாங்க ஃபேஸ் பண்ணியிருக்கோம், அந்த அட்டாக்கெல்லாம் நாங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கோம். இந்தியா எங்க நாடு அப்படின்றதுல நாங்க இன்னும் ஸ்டேபிளா நிற்கிறோம். எங்க சகோதரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப நல்ல மனுஷங்க, குடும்பத்துல யாருக்கு என்ன இஷ்யூனாலும் அவர் தான் முதல்ல வந்து பார்ப்பாருன்னு அவரோட பிரதர் சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லை, நாங்க அவர் எப்படியாச்சும் மீட் பண்ணணும்னு சொல்லி அஃபிஷியல்ஸ் கிட்ட கேட்டோம். ஆனால் எங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. புரியுது, ரொம்ப சென்சிட்டிவான ஹை ப்ரொஃபைல் கேஸ் வேற, பயங்கரவாத வேலை இருக்குமோன்னு டவுட் வேற பெருசாக இருக்கவே எங்களை அவங்க அனுமதிக்க மாட்டாங்கன்னு புரியுது. ஆனால் நாங்கள் ஒரு பார்க்கணுங்க அப்படின்னு இவர் கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இல்லை இன்னொரு விஷயமா சொல்றாப்புல, இவங்களுக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்களாம். அவங்களுக்கு இப்போ மேரேஜ் நடக்க போதாங்க. அந்த மேரேஜுக்கு இந்த கைது பண்ண டாக்டர் சொன்ன பார்த்தா இவரோட பிரதரு அவர் வர்றதா இருந்துச்சான். ஆனால் இப்போ நியூஸ் எல்லாத்துலேயுமே அந்த நபரோட முகம் வந்துருச்சுல, இவரும் இந்த சதி செயலுக்கு பின்னாடி இருக்கலாம்னு சொல்லிட்டு செய்திகள் அசம்ஷனில் போட ஆரம்பிச்சிட்டாங்களா. கல்யாணமே நின்றுச்சாங்க அந்த பொண்ணுக்கு. நான் பயங்கரவாத குடும்பமாக இருக்கு அப்படின்ட்டு மாப்பிள்ளை பேக் அடிச்சிட்டார் போல இருக்கு, கல்யாணம் வேணாம் அப்படின்ட்டு. அதை சொல்லி வேற அவங்க பயங்கரமாக கதற ஆரம்பிச்சிட்டாங்க ஊடகங்கள் மத்தியில். ஸோ ஒரு பக்கம் ரொம்ப அசாதாரண சூழல் நிலவிக்கிட்டு இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் டீப்பாக போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இதுவும் நடந்துகிட்டு இருக்கு. ஜம்மு அண்ட் காஷ்மீர் இப்போ அங்கே முழுக்க செக்யூரிட்டி செம்ம டைட்டு. ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஏற்கனவே செக்யூரிட்டி பயங்கர டைட்டாக இருக்கும். அதுவும் இந்த நேரத்தில் புல்வாமால அரசுலாம் நடந்துச்சா செம்ம டைட்டாங்க. எந்த அளவுக்கு டைட்னா, பெரிய வாகனமோ சின்ன வாகனமோ ரோட்டில் ஒரு வாகனம் பயணிச்சாலே பிடிச்சி ஃபுல்லாக செக் பண்ணு. அவங்க கொண்டு போகிற லக்கேஜஸ் இருக்குல்ல, அது குட்டி சுருக்கு பையா இருந்தால் கூட சரிங்க, அது எல்லாத்தையுமே ஸ்கேனர் கீழே கொண்டு வராங்க, எல்லாத்தையுமே சோதனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மோப்ப நாய்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் வரவழைச்சு ஜம்மு அண்ட் காஷ்மீர் முழுக்க எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இன்டென்ஸாக சோதனைகளை ஈடுபட்டிருக்காங்க அங்கே இருக்க செக்யூரிட்டி ஃபோர்ஸ் எல்லாமே. அஸ்வினி வைஷ்ணவ் ரயில்வே மினிஸ்டர், இவர் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இந்த துயர சம்பவ செய்தியை கேட்டு பல பேரும் மனசு உடஞ்சாங்களே, அதில் நானும் ஒருத்தன், எனக்கும் மனசு உடஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் அந்த காயம்பட்டவங்களா இருக்காங்களே, அவங்க பூரணமாக குணமடைஞ்சு வீடு திரும்பணும்னு கடவுளை நானும் பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கேன். Vigil strengthened at major railway ஸ்டேஷன்ஸ்ன்ற வார்த்தைகளும் பயன்படுத்துறாப்புல. அதாவது இந்தியாவில் இருக்க மிக முக்கியமான ரயில் நிலையங்கள் இருக்குல்ல, அங்கெல்லாம் பீக் லெவல்ல இந்த ஆஃபீஸர்ஸ் டியூட்டி பார்க்கறதுக்கு சில அடிஷ்னல் ஆஃபீஸர்ஸே அனுப்பியிருக்காங்களாம். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு சோதனையே பெருசாக நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சென்னை எடுத்துக்கிட்டா ஹாட்ஸ்பாட்டான சில ரயில்வே டெர்மினல்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கெல்லாம் செக்யூரிட்டி செம டைட்டு. அதுவும் இந்தியாவில் மிக முக்கியமான நகரம் வேற சென்னை. ஸோ யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு இங்கே டைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நார்த்தில் இன்னும் பயங்கர டைட் பண்ணியிருக்காங்க செக்யூரிட்டியை. சுப்ரீம் கோர்ட் இவங்களும் இப்போ இந்த விஷயத்துல ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் அவ்வளோ சீக்கிரம் ஒரு இஷ்யூஸாக இருந்தாலும் பேச மாட்டாங்க, ஆனால் இதில் பேசியிருக்காங்க. நம்ம சிஜேஐ இருக்கார்ல, chief justice of India BR Gavai அவர்கள், அவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்ல இருக்க ஒட்டு மொத்தமான நாங்கள் எல்லாருமே நம்ம நாட்டு குடிமக்கள் பக்கம் தான் இப்போ நிற்கிறோம், தோளோடு தோள் நிற்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது போல ஒரு சம்பவம் நடக்குது அப்படின்னா இந்தியாவில் இருக்க நீதித்துறை சார்ந்துதான் ஃபோக்கஸ் எல்லாருக்கும் திரும்பும். அப்பேற்பட்ட நீதித்துறையோட உச்சாணில இருக்கிற சுப்ரீம் கோர்ட்டு இப்ப நாட்டு மக்களோட இந்த நேரத்துல நிக்கிறோம், கண்டிப்பா உண்மை கண்டுபிடிக்கப்படுன்ற மாதிரி நம்பிக்கையை அவங்க சைட்லையும் தெரிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் திருமாவளவன் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர், அவர் இப்ப பேசியிருக்க ஒரு விஷயங்க, இதை தான் பல பேர் இப்ப விவாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நேரத்துல இப்படி பேசணுமாங்கன்னு பல பேர் ஒரு பக்கம் கேட்கறாங்க, இன்னொரு பக்கம் சரியா தானே கேட்கறாரு அண்ணன், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு கேட்கறாங்க. அவர் சொல்றதை சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கலாம் சரியா தப்பா இந்த நேரத்துலன்னு.
தலைநகரில், அதுவும் உயர் பாதுகாப்பு வளையம் கொண்ட ஒரு பகுதியில் எப்படி கார்ல வெடிமருந்தை ஏத்திக்கிட்டு ஊடுருவ முடிஞ்சது அப்படின்னு கேட்கிறாரு. உள்துறை அண்ட் உளவுத்துறையை கட்டுப்பாட்டில் வச்சிருக்க மோடி, அமித்ஷா, கடைசியா அம்பானி பேரும் சேர்த்துட்டாரு. இந்த கூட்டணி இதுதானே இதுக்கு பொறுப்பேற்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்ப திருமாவளவரோட இந்த கருத்து இருக்குல்ல, இந்த கேள்விகள் வேற இருக்குல்ல, இதுக்கு பதில் சொல்றேன்னு சில பேர் என்ன சோசியல் மீடியால போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சரிங்க இந்தியாவில் இப்போ எது நடந்தாலும் அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் பொறுப்பு அப்படின்னா எல்லா மாநிலங்களிலும் நிறைய இஷ்யூஸ் நடக்குதுல்ல, தமிழ்நாட்டில் இப்போ ஒரு விஷயம் நடந்தா அதுக்கு யார் பொறுப்பேற்றுக்கணும், பொறுப்பேற்கப்படுதா அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது அரசியல் சார்ந்து எல்லா நேரங்களும் எல்லாத்தையுமே பேச முடியாதுங்க, அந்தந்த நேரத்துக்கு சில விஷயங்கள் பேசணும், பேசாம தவிர்க்கணும், அது போல இருந்தா சரியா இருக்கும்னு இவருக்கு அட்வைஸ் பண்ற பாணியிலையும் சோசியல் மீடியால பல பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இது ஒரு வார் ஆஃப் வேர்ட்ஸா பெருசா போக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இந்த Delhi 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 ன்னு, அதாவது பயங்கரவாத தாக்குதல் அப்படின்னாலே நம்மளுக்கு முதல்ல கவனம் போறது மும்பை, அங்கிருந்து அப்படியே கொஞ்சம் கவனம் திரும்புறது Delhi. ஏன்னா ஒரு நாட்டோட தலைநகர் சார்ந்து அட்டாக் பண்ணாதான் உலகம் முழுக்க அந்த இஷ்யூ சார்ந்த ரீச் பெருசா இருக்கும்னு பயங்கரவாதிகள் பெருசா அதை நம்புவாங்க. அதை வச்சு தான் டார்கெட் லிஸ்ட்லயும் பேரை கொண்டு வந்து சேர்ப்பாங்க, எந்தெந்த இடத்துல அட்டாக்னு சொல்லிட்டு. இந்த Delhi யில மட்டுமே இது வரைக்கும் எவ்வளவு முறை அட்டாக் நடந்திருக்கு தெரியுமா? அதுவும் ஒன்று மேஜர் அட்டாக்ஸுங்க. அதெல்லாம் பயங்கரவாதிகள் தாக்குதல். இப்ப நடந்திருக்கிற பிளாஸ்ட், இது சார்ந்து கவர்மெண்ட் என்ன சொல்ல போகுதுன்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்ப்போம் மக்களே. அந்த லிஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா, இது வரைக்கும் Delhi யை டார்கெட் பண்ணி அடிச்சாங்களே அந்த லிஸ்ட்டை பத்தி சொல்லணும்னா, செப்டம்பர் 2011 அந்த காலகட்டத்தில் Delhi ஹைகோர்ட் இருக்குல்ல, அதுக்கு வெளியே பிரீஃப் கேஸ் ஒண்ணுங்க. இதுல பாம்பு வெடிச்சு கிட்டத்தட்ட 15 பேர் கொல்லப்பட்டாங்க. மக்கள், நம்ம மக்கள் 15 பேர் கொல்லப்பட்டாங்க. இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டியை எந்த அமைப்பு தெரியுமா கிளைம் பண்ணுச்சு? பாகிஸ்தானை பேஸா கொண்டு இயங்கிட்டு இருக்க ஹர்கத் உல் ஜிஹாத் அல் இஸ்லாமி அப்படின்ற இந்த அமைப்பு ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணுச்சு. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் தான் இந்தியாவில் சூட் கேஸ் ஏதாவது அனாமத்தா ரோட்ல கிடக்குது, குப்பை ஓரமாக கிடக்குதுனாலே பல பேரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. படங்களில் காட்சிகள்லாம் பார்த்துருப்பீங்களே, சார் சூட் கேஸ் தனியாக இருக்கு சார், கிட்ட போயிட வேணா, பாம்ஸ் கூட வர வைக்கலாம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த காட்சிகள் படங்களை இடம் பிடிக்க பிரதான காரணமும் இந்த சம்பவத்துக்கு பிற்பாடு தான். ஓகே, 2008, அதாவது 2011க்கு முன்னாடி 2008 செப்டம்பர்ல பார்த்தீங்கன்னா இந்த Delhi யில க்ரௌடடான மார்க்கெட்டுங்க, மக்கள் கூட்டம் பயங்கரமா இருக்க ஒரு மார்க்கெட் பகுதி. அங்கே என்னன்னா ஃபெஸ்டிவல் டைம் வேற, ஃபுல்லாக ஒரு ஒரு ஃபெஸ்டிவலாக வந்துகிட்டு இருக்கு பேக் டு பேக். அந்த டைம்ல ஃபெஸ்டிவல் ஷாப்பிங்னு சொல்லிட்டு மக்கள் நிறைய பேரும் கூடியிருக்காங்க. ஏற்கனவே நிறைய பேர் இருப்பாங்க, ஃபெஸ்டிவல் டைம் இன்னும் அதிகமாக கூடிடுவாங்களே, கூடியிருக்காங்க. அந்த நேரத்தில் 5 பாம்பு பிளாஸ்ட்டுங்க அந்த பகுதியில். கிட்டத்தட்ட 33 அப்பாவி பொதுமக்கள் உயிரிழந்தாங்க இந்த கொடூர தாக்குதல்ல. இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணது எந்த அமைப்பு தெரியுமா? இந்தியன் முஜாஹிதீன். இதுக்கப்புறம் நடந்ததா இன்னொரு கொடுமை. இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு 2 வாரம் கழிச்சு இன்னும் 2 பாம்ஸ் வெடிக்குது. இதுல கிட்டத்தட்ட 3 பேர் உயிரிழந்தாங்க. 2008 வருஷம் செப்டம்பர் மாதம் மறக்கவே முடியாதுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய கொடுமை நம்ம நாட்டில் இந்த இந்தியன் முஜாஹிதினால நடத்தப்பட்டது. இதுக்கு முன்னாடி 2005 அக்டோபர்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த Delhi யோட சில பகுதிகளில் குறி வச்சு 3 பிளாஸ்ட் அடுத்து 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 நடக்குது. இதில் கிட்டத்தட்ட 70 பேர் கொல்லப்பட்டாங்க. எப்போ? 2005 அக்டோபரில். எதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ண அமைப்பு எது தெரியுமா? பாகிஸ்தானோட லஷ்கர் இ தாய்பா. ஓகே, இதுக்கெல்லாம் முன்னாடி 2001 டிசம்பர் மாதம், இதை மறக்க முடியுமா? நம்ம பார்லிமெண்ட் இருக்குல்ல, அதை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணானுங்க. கிட்டத்தட்ட 13 பேர் கொல்லப்பட்டாங்க இந்த அட்டாக்ல. இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ண அமைப்பு ஜெய்ஷ் இ முகமது. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் ஆபரேஷன் சிந்தூர்ல அவங்களுக்கு வேலையை காமிச்சிருந்தோம். ஓகே, இதுக்கு முன்னாடி 2000வது வருஷம் டிசம்பர் மாதம் ரெட் ஃபோர்ட் இருக்குல்ல, இப்போ பிளாஸ்ட் நடந்துச்சு பாருங்க ரெட் ஃபோர்ட்டுக்கு அருகில். ஆனால் இங்கே என்னன்னா ரெட் ஃபோர்ட்டை டார்கெட் பண்ணி அடிக்க ட்ரை பண்ணானுங்க. கிட்டத்தட்ட 3 பேர் கொல்லப்பட்டாங்க. எதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ண அமைப்பது தெரியுமா? சேம் லஷ்கர் இ தாய்பா. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்களை முதன்மையான விஷயம், பொறுப்பேற்க கூட தைரியம் இல்லாதவங்க தான் இப்போ இது போல வேலையை பண்ணியிருக்கா மாதிரி பல மக்கள் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கவர்மெண்ட் சொல்லிடுச்சு, இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் வந்துகிட்டு இருக்குங்க, கூடிய சீக்கிரம் நாட்டு மக்களுக்கு நம்ம பகிரங்கமாக வெளியிடுறோம் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் prime minister, defence minister, home minister இவங்கெல்லாம் பேசுறதை வச்சு பார்க்கும்போது இதுக்கு பின்னாடி நாசகர வேலை காரணமாக இருக்குமோன்ற டவுட் தான் எல்லாருக்கும் வலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆக்சுவலாக பயங்கரவாதிகள் இது போல் அட்டாக்கை பண்ணுறானுங்க அப்படின்னா ரெஸ்பான்சிபிலிட்டியை உடனே கிளைம் பண்ணுவானுங்க. ஆனால் இந்த விஷயத்தில் அட்டாக் நடந்து பல மணி நேரம் ஆகியும் ரெஸ்பான்சிபிலிட்டி கிளைம் பண்ணவே படலை. அந்த அளவுக்கு தைரியம் இல்லைன்னா எதுக்கு இப்படி? ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், குடும்பங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கானுன்றது மட்டும் லிட்டரலாக தெரியுதுங்க. நான் டாக்டரு அப்படின்ற போர்வையில இருக்கிற இது போல ஆட்கள், அதாவது பயங்கரவாதி தீவிரவாதின்ற பேர் இருக்குல்ல, அந்த பதத்தை முதல்ல சொல்லிடுறேன். ஒரு விஷயத்துல தீவிரமா இருப்பாங்க பாருங்க, அவங்களுக்கு சரின்னு படும், அது நம்மளுக்கும் சரி படணும்னு நினைப்பானுங்க. அது போல ஆட்கள் அவனுங்க கொண்ட சித்தாந்தம் கொள்கை அடிப்படையில இது ரொம்ப தீவிரமா கொண்டு போறாங்களே, எக்ஸ்ட்ரீமா கொண்டு போறாங்க பாருங்க. இவங்க பேர் தீவிரவாதின்னு தான் சொல்லுவோம். பயங்கரவாதிகள்னா டைரக்டா மக்களை இந்த பயங்கரவாத தாக்குதல்கள் கொண்டு கொலை பண்றானுங்களே அவனுங்களை சொல்ல முடியும். ரெண்டுத்துக்கும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, சிமிலாரிட்டி ரொம்ப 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 இருக்கும். ஆனா அதை நம்ம புரிஞ்சுக்கிறத பொறுத்தாங்க அமைஞ்சிருக்கு. இது போல பயங்கரவாதிகளா இருக்கட்டும் தீவிரவாதிகளா இருக்கட்டும், அவனுங்க சொந்த குடும்பத்துக்கிட்டே ஏதோ நல்ல ரொம்ப நல்ல மனுஷன்ற மாதிரி காமிச்சுக்கிறானுங்க. ஆனா வெளியில பாக்குற வேலை பார்த்தீங்களா? ஏன்னா இந்த இஷ்யூலயே அந்த கைது பண்ணப்பட்டவங்களோட குடும்பத்தினர் கேட்குறப்ப ரொம்ப நல்ல தங்கமான மனுஷங்கன்றாங்க. ஆனா வெளியே பார்த்துருக்க வேலை, அவங்ககிட்ட இருந்து சீஸ் பண்ணப்பட்ட பொருட்கள் வெடிப்பொருட்கள்லாம் பார்க்குறப்ப நம்மளுக்கே பகீர்னு இருக்கும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஸ்லீப்பர் செல்ஸ். இந்தியாவில் நூற்றுக்கணக்கில் இல்லை ஆயிரக்கணக்கில் இருக்கானுங்களான்னு தெரிலங்க. ஆர்டர்ஸ்க்காக காத்திருந்து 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 ஆர்டர்ஸ் கிடைச்சதுமே இது போல வேலைகளை பண்றானுங்களான்றது ஒரு பெரிய குழப்பத்தை இங்கே ஏற்படுத்தியிருக்கு. நாம மக்கள் தொகை கணக்கெடுப்பு சார்ந்து ஒரு விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ல, எனக்கு தெரிஞ்சு முதல்ல கணக்கெடுத்து களை எடுக்க வேண்டியது இது போல ஆட்களை தான். இந்த ஸ்லீப்பர் செல்ஸ் இருக்கிற வரைக்கும் பெரிய தலைவலி தான். இந்த Delhi பிளாஸ்டுக்கு இவனுங்க காரணமான்றது அதிகாரிகள் சொல்லிட்டோம். ஆனா இவனுங்க எப்பவுமே டேஞ்சர் தான். நாளா சிந்திக்க வேண்டிய விஷயம், மதத்தோட பேர்ல மதம் பிடிச்ச கும்பல் இருக்காங்கல்ல, இங்க மட்டும் இல்ல பல இடங்களே இருக்கானுங்க. அவனுங்க களை எடுக்கப்படுற வரைக்கும் இது போல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். ஆக்சுவலா இந்த நேரத்துல ஒரு தாழ்மையான வேண்டுகோளை மக்கள்கிட்ட முன் வச்சுக்கிறேன். ஒரு சிலர் ஒரு மதத்தோட பேர்ல பண்ற குற்றத்துக்காக அந்த மதம் சார்ந்த எல்லாரையும் தவறா சித்தரிக்கிறது தப்பான விஷயம். அதை மட்டும் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. ஏன்னா ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்த டீம் இருக்குல்ல, பிரஸ் மீட் வச்செல்லாம் பார்த்துருப்பீங்களா, அதுல யார் யார் இருந்தாலும் கண்டிப்பா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுதான் சான்ஸு, இப்போ நம்ம போய் அவங்களை அடிச்சா எல்லாரும் வந்து அடிப்பாங்கன்னு அந்த வன்மத்தை இப்போ விதைக்க வேணாம். இது இருக்கிற கேவலமான ஒரு விஷயம். ஏன்னா உயிரிழந்தவங்கள மார்கெல்லாம் பார்த்து எதுவுமே உயிரிழக்கல. இந்த விஷயம் தாக்குதலாக இருக்கும் பட்சத்துல அதை நடத்தினவனோட மைண்ட் செட்டை விட இந்த நேரத்துல இஸ்லாமியர்கள் மேல வன்மத்தை கக்கலான்னு சில பேர் இருப்பீங்களா, உங்க மைண்ட் செட் தான் கேவலமானதா இருக்கும். அதனால சொல்றேன். அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்ப பல பேர் விமர்சனம் பண்றாங்க பாருங்க, எலெக்ஷன் வந்தாலே போதும் இது போல எதனா வேலையை பாஜக பாத்துரும் அப்படின்ட்டு. பீகார் எலெக்ஷன் போயிட்டு இருக்குல்ல, அதை வச்சு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு ஒன்று புரியல, ஒரு தேர்தல் நடக்குதுன்னா அந்த தேர்தல் முடிவுகள் தங்களுக்கு சாதகமா வரணும்ட்டு சொந்த நாட்டு மக்களை அந்த நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கோம் கொல்ல முடிவு எடுப்பாங்களா என்ன? ஸோ எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. அதுவும் இல்லாம இது போல விஷயங்கள் வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்குது பீகார்ல, அங்க வாக்குப்பதிவுலேயே தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் நம்புறீங்களா என்ன? ஏன்னா அரசியல் சார்ந்து யார் என்ன வேணாலும் பேசுவாங்க, அதை அப்படியே நம்பி இதுதான் உண்மைலாம் நிலைக்கு வந்துடாதீங்க மக்களே. இந்த கட்சியில இருக்கிற வரைக்கும் தான் இது போல கருத்துக்கள் வரும். எதிர்கட்சி நாளை பின்ன தாவிட்டாங்கன்னா இந்த கருத்து அப்படியே பொய்ன்னு அவங்களே நம்பி சொல்ல ஆரம்பிப்பாங்க. அந்த வித்தியாசம் முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஸோ இந்த கார் வெடிப்பு சம்பவம் இருக்குல்ல, இதன் மூலமா பீகார் தேர்தலில் தாக்கம் ஏற்படும் நம்புறீங்களா என்ன? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.